எத்தனை குடும்பங்களில் நல்லா பார்க்கலாம், நல்லா தான் இருப்பாங்க, நல்ல வசதி இருக்கும். ஆனால் இரண்டாம் தாரமாக அவங்கள கட்டி கொடுப்பாங்க. ஒரு குழந்தை வந்து 3 வயசு வரைக்கும் பேசலை, இல்லை ஒரு 5 வயசு வரைக்கும் பேசலை அப்படின்னா அந்த தாய்க்கு வந்து பருவத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எதையும் காலத்தில் நடக்கலை அப்படிங்கும் பொழுது நம்ம ஜாதகத்தில் அது வந்து கிரக குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆறறிவு இருக்கக்கூடிய நம்ம மனிதர்களுக்கும் சரி, இந்த பாப புண்ணியங்கள் நமக்கு எப்படி வரும்னா, இந்த மாதிரியான அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை இருந்தால் டீஃபால்ட்டாக 2 கல்யாணம் ஆகும். சந்நியாச யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சந்நியாச யோக ஜாதகங்கள்ல எப்படி இருக்கும்னா, குழந்தை கண்டிப்பாக பிறக்காது. கல்யாணம் ஒன்று பண்ணுறோம், ஆனால் எத்தனை பேர் அதில் சந்தோஷமாக ஒரு நல்ல லைஃப் வாழறாங்க இல்லையா? அந்த பர்சன்டேஜ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவு தான். இதற்கு கிரகங்கள் காரணமானு கேட்டிங்கன்னா, அண்ட் இந்த விஷயத்திற்கு நீங்கள் கேட்கலாம், பரிகாரங்கள் இதற்கு உதவுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஜாதகங்களுக்கு பரிகாரங்கள் பண்ணால் பலிக்கும். Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து என்ன முக்கியமான விஷயம் பேச போகிறோம்னா, மனிதனினுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை பற்றி தான். ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்தந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு பருவம், ஒரு குழந்தை வந்து பிறந்தது அப்படின்னா அது சமயத்தில் வந்து குப்புற விழணும், அப்புறம் தவழணும், அப்புறம் நடக்கணும், பேசணும். இதை மாதிரி ஒரு ஒரு வயதிலேயும் நமக்கு ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கணுங்கிறது இயற்கை. இதெல்லாம் இருந்தாலே சந்தோஷம். இப்போ ஒரு குழந்தை வந்து 3 வயசு வரைக்கும் பேசலை, இல்லை ஒரு 5 வயசு வரைக்கும் பேசலை அப்படின்னா அந்த தாய்க்கு வந்து ஐயோ குழந்தை பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, இல்லை என்ன தெய்வ குத்தம் இருக்குமான்னு நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஓடுறோம். குழந்தைகள் பிறந்ததிலிருந்து ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் காலத்தில் நடக்காத விஷயங்கள். அப்போ இது எல்லாமே நம்மளுடைய சந்தோஷத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் தான். பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும். அப்போ காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து ருதுவாரது ஒரு கரெக்டான ஏஜ், ஒரு 12-13 வயசுல அது ருதுவாகணும். அந்த ருது தாமதமாக ஆனாலும் பிரச்சனை, ரொம்ப ஏர்லி ஆனாலும் பிரச்சனை, ஆகவே இல்லைனாலும் பிரச்சனை தான். இது இயற்கையில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இயற்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்தந்த காலத்தில் நடக்கலை அப்படிங்கும் பொழுதே அப்போ ஏதாவது பாதிப்புகள் இருக்கும். இப்போது இந்த பருவத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எதையும் காலத்தில் நடக்கலை அப்படிங்கும் பொழுது நம்ம ஜாதகத்தில் அது கிரக குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கிரக குறைபாடுகள் எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மானால இருக்கும், நம்ம அப்பா அம்மா பண்ண பாவத்தினால இருக்கும், நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாபத்தினால இருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமையும், ஒரு சிசு பிறக்குது எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய பூர்வ ஜென்ம கர்ம பாபம், அவங்களுடைய பெற்றோர்களினுடைய கர்ம பாபங்கள், அப்புறம் இந்த ஜனனம் ஜனிச்சிருக்கு இல்லையா, இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாப புண்ணியங்கள், இதுதான் ஒரு கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது. இந்த கிரக அமைப்பின்படி ஒரு பிறப்பில் என்ன இருக்கோ இறப்பு வரைக்கும் அதுதான் நடக்கும். இடைப்பட்ட காலத்தில் நம்ம சொல்கிறோம் பரிகாரங்கள் பண்ணுறோம், இல்லை பிராயச்சித்தங்கள் தேடுறோம், நிறைய கோவில்களுக்கு எல்லாம் போகிறோம். இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு என்ன பண்ணோம்னா, நம்ம என்ன மாதிரியான புண்ணியங்கள் செஞ்சுருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல் இதனுடைய பலன்கள் எல்லாம் நமக்கு வரும். புண்ணியத்தை கம்மியாக பண்ணிவிட்டு பாவத்தை நிறைய பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜென்மத்தில் நீங்கள் எவ்வளோ தேடி தேடி போய் சாமி கும்பிட்றீங்களோ பண்ணுறீங்களோ அந்த பாவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது ஒரு குடும்பத்தில் சாபங்கள் அப்படிங்கிறதையும் எல்லா குடும்பங்கள்லேயும் இருக்கும். அதாவது உலகத்தில் பிறந்த எல்லா ஜீவராசிகள், நம்ம பழைய காலத்து கதைகள் எல்லாம் பார்த்துருப்போம். ஒரு மனிதன் சாபத்தினால மரமாக இருக்கான், கல்லாக இருக்கான், சிலையாக இருக்கான், இப்படியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ எந்த ஜீவராசி, ஒரு உயிர் இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்துக்குமே பாவங்கள் என்பது உண்டு. அது எறும்பாக இருக்கலாம், ஈயாக இருக்கலாம், என்ன ஒரு ஜீவராசியாக இருந்தாலும். அப்போது ஓர் அறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிக்கும் சரி, ஆறு அறிவு இருக்கக்கூடிய நம்ம மனிதர்களுக்கும் சரி, இந்த பாப புண்ணியங்கள் நமக்கு எப்படி வரும்னா, நமக்கு பிறக்கக்கூடிய பசங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஸ்பௌஸு, கணவனோ மனைவியோ, நமக்கு அமையக்கூடிய உறவுகள். ஒரு மாமியார் கொடுமையினால் ஒரு மருமக தற்கொலை பண்ணிக்கிறா. இப்போ நம்ம சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசணும் பாருங்கள், ரித்தன்யா கேஸு. அந்த பொண்ணுக்கு என்ன இல்லை, படிப்பு இருந்தது, அழகு இருந்தது, பணம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் கணவனும் சரியா அமையலை, மாமியாரும் சரியா அமையலை, மாமனாரும் சரியா அமையலை. இதெல்லாம் கர்ம வினைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்க்கறச்சே இது இப்படி தான் இருக்குமா, கஷ்டம்தான் படணுமா? அந்த காலத்துல எல்லாம் பாருங்கள், ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இதை பேசாமல் ரெண்டாம் தரமாக கட்டி கொடுத்துரு, இது முதல் தரமாக கட்டி கொடுத்தேன்னா இதுக்கு வாழ்க்கை சரியாக அமையாது, அதனால் ரெண்டாம் தரமாக கட்டி கொடுன்னு சொல்லுவாங்க. எத்தனை குடும்பங்களில் நல்லா பார்க்கலாம், நல்லா தான் இருப்பாங்க, நல்லா வசதி இருக்கும். ஆனால் இரண்டாம் தாரமாக அவங்கள கட்டி கொடுப்பாங்க. இப்போ அக்கா வந்து டெலிவரியில் இறந்துட்டா தங்கச்சியவே கட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பழைய காலத்தில் நிறைய பார்த்துருக்கோம். அப்போ ஜாதக அமைப்புலேயே அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இதை களத்திர பாவம்னு சொல்கிறோம். 7ஆம் இடம் 8ஆம் இடம் லக்னத்துலேருந்து சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இந்த மாதிரியான அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை இருந்தால் டீஃபால்ட்டாக 2 கல்யாணம் ஆகும். ஒரு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிச்சயதார்த்தம் ஆகி நின்று போகிறதுங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமாகிடுச்சு. அதுவும் ஒரு 90s பிறந்த குழந்தைங்களுக்கு இன்றைக்கி கல்யாணம் ஆறதே வந்து பெரிய பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது. அது பொம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி. ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய், சூரியன் கேது, இந்த மாதிரி சூரியன் சனி, இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும். ஒரே காலேஜில் நாங்கள் படித்தோம், ஒரே காலேஜில் படித்தோம், ரொம்ப ஃப்ரெண்டு நல்லா தெரியும்னுவாங்க. கல்யாணம் பண்ணி ஒரே மாதத்தில் டைவர்ஸு. 9 வருஷம் பழக்கம்லாம் சொல்லுவாங்க, 9 நாள் கூட வாழ மாட்டாங்க. ஸோ ஒரு கணவன் மனைவியாக வாழணும்னா ஒரு ஈர்ப்பு இருக்கணும், ஒரு தாம்பத்திய உறவு இருக்கணும். இன்றைக்கி தாம்பத்திய உறவு அப்படிங்கிறதே குறைஞ்சு போயிடுது. நம்ம நிறைய மாற்றங்களை வந்து பார்க்குறோம். காலம் மாற மாற கிரக நிலைகளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி கிரக அமைப்பு இப்போ இருக்காது. அன்றைக்கி 13 வயசில் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி கல்யாண வயதே 30 தான். அப்போது இந்த மாதிரியான ஒரு மாற்றம் இருக்கிறதுக்கும் கிரகங்களினுடைய மாற்றம் வந்து காரணமாக இருக்கும். ஒரு சில ஜாதகங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா சந்நியாச யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சந்நியாச யோக ஜாதகங்கள்ல எப்படி இருக்கும்னா, குழந்தை கண்டிப்பாக பிறக்காது. பார்த்தாலே தெரியும், ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும் இவாளுக்கு சந்ததி விருத்தியே இல்லை. ஒரு பெண் வேணும், இல்லை தனக்கு ஒரு ஆண் வேணும், ஒரு வாரிசு உருவாகணும், இல்லை ஒரு காம உணர்ச்சி வேணும், அந்த இதெல்லாம் ஜாதகத்தில் பார்க்குறச்சவே அவளுக்கு இல்லைங்கிறது தெரியும். அந்த மாதிரியான ஜாதகர்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி லைஃப்பில் ஈடுபாடே இருக்காது. இன்றைக்கி நீங்கள் எடுத்து பாருங்கள், எத்தனை டைவர்ஸ் கேஸ் வந்து இந்த கான்ஜுகல் இதில் தான் வரும். என் கணவர் வந்து என்னை வந்து ஒரு தாம்பத்தியத்திற்கே அவர் வந்து பிரயோஜனம் இல்லாமல் இருக்காருன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நான் இந்த துறை வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொன்ன பெண்கள் தன்னுடைய கணவர் வந்து ஒரு ஆண் தான் தேவைன்னு சொல்லி போன ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெண்கள் வந்து பெண்கள் தான் தேவை தன்னுடைய ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புக்குன்னு போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து வெளியில் சொல்ல முடியாமல் ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் இன்றைக்கும் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கும்போது, கல்யாணம் ஒன்று பண்ணுறோம், ஆனால் எத்தனை பேர் அதில் சந்தோஷமாக ஒரு நல்ல லைஃப் வாழறாங்க இல்லையா? அந்த பர்சன்டேஜ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவு தான். இதற்கு கிரகங்கள் காரணமானு கேட்டிங்கன்னா 100% கிரகங்கள் காரணம்தான்.
ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு 100 வருஷம் முன்னாடி இருந்த ஒரு நல்ல தாம்பத்திய வாழ்க்கை இன்றைக்கி கிடையவே கிடையாது. 70 வயசு, 80 வயசு, 90 வயசுலலாம் ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ்ந்த காலங்கள் உண்டு. இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கவே முடியாது. இன்னும் வருங்காலத்துலேயும் நம்ம பார்க்கவே முடியாது. இதற்கு கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்கிறதும் கிரகங்களினுடைய அமைப்பும் காரணமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. கல்யாணமே ஆகாமையே பெண்கள் என்ன சொல்கிறாங்க, நான் சம்பாதிக்கிறேன் போதும், எனக்கு போதும் அப்படின்னு. அப்புறம் 50 வயசு ஆனதுக்கப்புறம் யாராவது ஒரு டைவர்ஸ் ஆன ஒரு ஆண்மகனோ இல்லை மனைவி செத்து போன ஒரு ஆண்மகனோ குழந்தையே இல்லாட்டா கூட லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் போயிடலாம், இத்தனை வயசுக்கு மேலே எதுக்கு லீகலாக கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம இஷ்டப்பட்டால் வாழலாம், எத்தனை காலம் வேணாலும் வாழலாம், அப்புறம் பிடிக்கலையா நீ போயிட்டு வா நான் போயிட்டு வான்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கும் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட, ஏன்னா ஒரு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும், தேவைப்பட்டால் நம்மளுடைய இச்சைகளுக்கு தேவைப்பட்டால் ஒருத்தர் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இன்றைக்கி நிறைய பேருக்கு அது இருக்கிறதுனால ஒரு ப்ராப்பரான ஒரு கல்யாணம், ஒரு ப்ராப்பரான ஒரு தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது நிறைய வந்து குறைஞ்சிருச்சு. அண்டு ஜாதகங்களில் நீங்கள் கேட்கலாம், ஒரு ஜாதகத்தை பார்த்தால் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் துணை தேவை, அவங்க வந்து ஒரு தாம்பத்தியத்துக்கு செட் ஆவாங்களா, ஒரு ஆணுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஆண்மை இருக்குமா, அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த விந்தணுக்கள்லாம் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாத்துக்குமே கிரகநிலைகள் பார்த்தாலே தெரியும். அண்ட் அவங்களுக்கு இயற்கையாக குழந்தை பிறக்குமா, இல்லை மருத்துவ ரீதி IVF போகணுமா, இல்லை டோனர் போகணுமா, இல்லை அவங்க வந்து அடாப்ஷன் போகணுமா, இது எல்லாமே ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும். ஸோ ப்ராப்பராக உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு திருமண வாழ்க்கை இல்லை, அந்த வாழ்க்கை நமக்கு செட் ஆகாதுன்னு ஜாதகத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னா பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் லைஃப்பும் ஸ்பாயில் ஆகிடுது, இன்னொருத்தவங்க லைஃப்பும் அதில் ஸ்பாயில் ஆகுது. ஸோ ப்ராப்பராக இப்போ நீங்கள் கேட்கலாம், அது ஜோசியர் கரெக்டாக சொல்லணும்ல, எத்தனை ஜோசியர் அதை தப்பாக சொல்கிறாங்கன்னு. அது நீங்கள் தான் கரெக்டான ஜோசியர்கிட்ட போகணும். ஸோ ஜோசியருக்கு தெரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பட் கிரகங்களில் இது வந்து காரணம் இருக்குது, அதை கண்டுபிடிக்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியும். நம்ம என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து நார்மலாக குழந்தை பிறக்கும்னு வெயிட்டே பண்ணாதீங்க, நீங்கள் போய் டாக்டரை பாருங்கள், IVF பண்ணுங்கள், ட்ரீட்மெண்ட்டில் அண்டு ட்ரீட்மெண்ட்லேயும் வராததையும் ஜாதகங்களில் இருக்குது, நான் அதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் டோனர் போங்க, தப்பு இல்லைன்னு பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஜோசியரோட வேலை வந்து வெறும் பலன் மட்டும் சொல்கிறது இல்லை, அதை வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஜோசியருங்க பண்ணணும். ஒரு ஜாதகத்தை அதுக்கு அவங்க படிச்சிருக்கணும், கிரகநிலைகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் அதை பேச முடியும். அப்போது ஒரு ஜாதகருக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் அதை எப்படி கையாளுவது அப்படிங்கிறது ஒரு ஜோசியருடைய வேலை. அதை தான் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் பெண்ணை குறை சொல்கிறதோ, இல்லை வந்து பையனை குறை சொல்கிறதோ, இல்லை இதனால குடும்பத்தில் பிரச்சனைகளோ, இதை வந்து நம்ம நிறைய தவிர்க்கலாம்.
இதுக்கு நமக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். அண்ட் எப்படி ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணுறது, சரி இது வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இது இல்லை அப்படிங்கும்பொழுது அடுத்த ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டோ, இல்லை நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, ஜாதகம் பொருத்தம் பார்த்தவர் சரியாக பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் லேட்டர் ஸ்டேஜில் பேசுகிறதே it is waste. கிரகநிலைகள் சரியாக இருக்கா, இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. கிரகங்களையெல்லாம் மாற்ற முடியாது. அண்ட் இந்த விஷயத்திற்கு நீங்கள் கேட்கலாம், பரிகாரங்கள் இதற்கு உதவுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில ஜாதகங்களுக்கு பரிகாரங்கள் பண்ணால் பலிக்கும், ஒரு சில ஜாதகங்களுக்கு பரிகாரம் பண்ணாலும் பலிக்காது. ஸோ அது எந்த ஜாதகத்துக்கு பரிகாரம் தேவை, அதுக்கு நீங்கள் செலவு பண்ணணுமா, டைம் அதுக்காக நீங்கள் வந்து ஒதுக்கணுமா, அது பலிக்கும் அப்படின்னா பண்ணலாம், பலிக்காதுங்கிற விஷயத்திற்கு எதுக்காக பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு தெளிவான விஷயங்களை நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் பிளான் பண்ணி பண்ணும் பொழுது நம்ம லைஃப்பில் நிறைய சிக்கல்கள் இல்லை பிரச்சனைகள் இல்லை மன வருத்தங்கள் இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். இதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணும்.
மேம், இப்போ இந்த பரிகாரம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இந்த கோயில் வழிபாடு பண்றதுன்றது வந்து பரிகாரத்துக்குள்ளார வராது. தெய்வங்களை நம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் போனா கல்யாணம் ஆகும்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு என்ன விளக்கம்?
சரி, எல்லாருக்குமே இப்போ திருமணஞ்சேரி போகிறவன் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிறதில்ல, திருவடந்தை போகிறவன் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிறதில்ல. ஒரு சிலருக்கு ஒரு ஆத்ம திருப்தி, சரி இங்கே போயிட்டு வரலாம், நம்மளால் வந்து ஜோசியர் சொல்கிற பைசாவை செலவு பண்ணி பரிகாரம் பண்ண முடியல, ஏதோ கோயில் சுற்றினா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணும் பொழுது அதற்கு பலன் உண்டு. அப்போ ஒரு நம்பிக்கையோட நீங்கள் ஒரே ஒரு தடவை திருமணஞ்சேரி போயிட்டு வந்துட்டு அப்புறம் எதையுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னாலும் பலன் இல்லாமல் போகலாம். திருமணஞ்சேரி போயிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கும் நீங்கள் போங்க. ஸோ இறை நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப கண்டிப்பாக வேண்டும். அந்த இறை நம்பிக்கையில் நீங்கள் என்ன விஷயத்திற்காக அந்த இறைவனை நம்புறீங்க அப்படிங்கிறது. இப்போ ஒரு 10 கோரிக்கையை வச்சுக்கிட்டு ஒரு கோயிலுக்கு போகக்கூடாது. நம்ம பாரத பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கோவில்கள், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு கோவில்களும் ஒரு ஒரு தெய்வங்களையும் வச்சுருக்காங்க. ஸோ நீ என்ன பிரச்சனைக்கு எந்த கோயிலுக்கு போகணுங்கிறத தெரிஞ்சுன்னு போகணும். ஏற்ற வீட்டுக்காரங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு அந்த கோயிலுக்கு போனால் அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, லவ் சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுடைய தலையெழுத்து வேறாக இருக்கலாம், அண்ட் உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேறு ஒரு கோவிலில் இருக்கலாம். ஸோ நீங்கள் அது எந்த கோவில் தெரிஞ்சுக்கிட்டு போங்க, உங்களுக்கும் அது நன்மை வந்து நடக்கும். அவங்க செஞ்சாங்க அதுக்காக நானும் செய்கிறேன் அப்படிங்கிறத பண்ணாதீங்க. நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, சினிமாக்காரங்களை பார்க்குறது தான். தனுஷ் கோயிலுக்கு போனார், ரஜினிகாந்த் கோயிலுக்கு போனார், அவங்க கருங்காலி போட்டாங்க அப்படின்னு. சரி, தனுஷ் கருங்காலி போட்டு நிறைய பேர் போட்டீங்க, யாருக்கு என்ன பலன் வந்தது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஏற்கனவே பைசாவும் சம்பாதிச்சு வச்சுட்டாங்க, புகழையும் சம்பாதிச்சு வச்சாங்க. அவங்க கோயிலுக்கு போனாலும் போகாட்டாலும் அவங்களுக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும். பட் அவங்க ஒரு கோயிலுக்கு போய் அந்த கோயில் ஃபேமஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போகணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் தலையெழுத்திற்கு எந்த கோவில் போகணுமோ அந்த கோயில் போங்க. உங்களுக்கு எந்த இடத்துல விடிவு காலம் இருக்கோ அங்கே போனால் தான் நமக்கும் விடிவு காலம் கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறது நாம தாங்க முடிவு பண்ணணும். மற்றவங்க பண்ணுறாங்கங்கிறதுக்காக நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.